அடுத்த வந்து குரு பூஜை செய்யலாமா வேணாம்னு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கானே, அவனை தேடிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அவனுக்கு என்ன சொல்லணும்னு நாங்கள் சொல்லுவோம்.
இல்ல எனக்கு புரியல, இல்ல எனக்கு தெரியல, என்ன சொல்லுங்க?
குரு பூஜை கேப்டனுக்கு தேவையா? தமிழக மக்கள் அது வந்து வருந்துகிறார்கள் என்று ஒரு செய்தி இல்லையா?
ஓகே,
அது நாங்கள் முடிவு பண்ணணும், மக்கள் முடிவு பண்ணணும். இவன் யார் லயோலா காலேஜுக்காரர், இவன் யார் முடிவு பண்ணுறதுக்கு?
அதனால்
ரொம்ப எமோஷனலா இருக்குதா?
இருந்தாலும் எங்கள் அண்ணி எங்களை வழி நடத்தி போகிறாங்க. சக்ஸஸ் ஆகும், மீட்டெடுப்போம்.
நீங்கள் தான் பார்க்குறீங்களே, டெய்லி டிவிலையும் தான் பார்த்துட்டே இருக்கோம். ஏன் தேமுதிக எந்த சைடு போகும் எந்த சைடு போகும்னு. அப்படி இருக்கும்போது தலைவர் இல்லாத கட்சியாக இருக்குது. ஒரு லேடி கேப்டனாக தான் செயல்படுறாங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. இல்ல மெயினா அதை தான் கேட்குறேன். தலைவர் இல்ல, தலைவர் இல்ல, அது விஜயகாந்த் இருந்தா அந்த மாதிரி இருக்காது, இன்னும் கொஞ்சம் வேற லெவலில் இருந்திருக்கும் அப்படின்றது வருத்தமா இருக்கு.
எங்க காங்கிரஸ்
மட்டம் தட்டி பேசுற மாதிரி, அது பேச சாதா- ஒரு மட்டம் தட்டி பேசுற மாதிரியே பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி இல்லைன்னா காங்கிரஸே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு தடவை வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் தலைவர் தலைவரோட வழி நடத்தி தான் செஞ்சு அவரோட ஆசீர்வாதம் வந்து அதோட தான் வந்து அந்நியார் வந்து செயல்படுறாங்க. நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. லேடி கேப்டன் தலைமையில் இந்த இடம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து அமையும்.
கேப்டன் வந்து எந்த ஒரு தீய பழக்கத்திலையும் பழக்கங்கள் இருந்தாலும் அதை வந்து பொதுநலமாக கருதி மக்களுக்கு வாழ வேணும்னு சொல்லி கொடுத்தாரு. எப்படி சொன்னார்? படத்தில் சொன்னார், கூப்பிட்டு சொல்லலை. திரைப்பட வாழலாக தெரிந்து கொண்டு நாங்கள் நல்லவர்களே, முடிந்தவரை நல்லவர்களாக வாழ நாங்கள் முயற்சி செய்தோம். மற்றவர்களும் அந்த பொண்ணை பார்த்து கண்ணடி, அடுத்தவனை ஏமாத்துன்னு சொல்லி கொடுக்கல. அதுதான் இந்த தொண்டர்களும் இந்த கட்சிக்கு கிடைத்த பெரிய பலம். இதுதான் உண்மை. அப்படி ஒரு தலைவன் இனி பிறக்க போவதில்லை. ஆயிரம் அரசியல் வரலாம், ஆயிரம் தலைவர்கள் வரலாம். என் தலைவன் போல் ஒரு நல்லவனை, ஒரு பிள்ளை இன்னைக்கு பிறந்த பிள்ளையா இருந்தாலும் கேப்டன் வரலாறை தெரிஞ்சு வாழ்ந்தா அவன் உத்தமன் அல்ல, அவன் யோகி அல்ல, அவன் கடவுளுக்கு ஒருபடி மேலாக தான் வாழ்ந்து மறைவான் என்பது மாற்று கருத்து கிடையாது.
இவ்வளோ பேர் நாங்கள் அவருக்காக பாடு பாடுபடுறோங்க.
இன்னைக்கு அவரை சித்தரா ஏன் கும்பிடுறான்? இருமுடி எடுத்து ஏன் போறோம்? பால் அபிஷேகம் ஏன் பண்றோம்? பாத யாத்திரை ஏன் பண்றோம்? மாலை ஏன் போடுறோன்னா, கடவுள் வந்து வந்து சிருஷ்டி தெய்வங்கள்ல மனித ரூபத்தில் தான் ஒரு மனிதன் வாழ்ந்த மாதிரி தான் அவன் தான் கடவுள். நம்ம யுகத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டது. எல்லாம் உருவாக்கப்பட்டது தான், தெய்வங்கள் வானத்திலிருந்து வந்ததில்லை. அப்படி வந்து உருவாக்கப்பட்ட தெய்வங்களில் இவர் ஒரு கலியுக கர்ணன், மா அன்னதான பிரபு. அவருக்கு நாங்கள் பணி செஞ்சுக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு எங்கள் இங்கே ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எங்கள் எனக்கு கல்யாணம் ஆன உடனே எங்கள் வீட்டில் எங்கள் சம்சாரம் கேட்டாங்க, உங்கள் பிள்ளை என்ன எப்போ பார்த்தாலும் படம் பார்க்க போகிறாரு. எங்கள் அப்பா சொன்னார், என் பிள்ளைக்கு இருக்கிற நல்ல பழக்கம் அது ஒன்று தான்னாரு.
புதுசா இருக்கு, என்ன என்ன சொல்ற?
ஏன்னா எனக்கு எந்த பழக்கம் கிடையாது, படம் பார்க்க போகிறது என் பிள்ளைக்கு இருக்கிற நல்ல பழக்கம் அது ஒன்று தான் சொல்கிறாரு. ஏன்னா எனக்கு தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட் குடிக்க மாட்டேன்.
டிஃப்ரெண்ட் ஆளா இருக்கீங்க.
ஏன்னா கேப்டனை பார்த்து பார்த்து நாங்கள் வளர்ந்தோம்.
வளர்ந்துட்டுங்க.
ஆனா நீங்க பார்த்ததுக்கும் இப்ப படம் பாக்குறதும் டிஃப்ரெண்ட் இருக்குல்லண்ணே.
நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், இப்பயும் எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்கிறோம், அவரை பார்த்து வளர்ந்துக்கங்க, நல்லது பண்ணுங்க, யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. அது இன்றைக்கி நத இந்த நடைமுறை வாழ்க்கையில் நிதர்சனமாக இருக்கணும். அவரை நாங்கள் தெய்வமாக ஏற்றுக்கிட்டோம். அடுத்த வந்து குரு பூஜை செய்யலாமா வேணாம்னு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கானே, அவனை தேடிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அவனுக்கு என்ன சொல்லணும்னு நாங்கள் சொல்லுவோம்.
இல்ல எனக்கு புரியல, இல்ல எனக்கு தெரியல, என்ன சொல்லுங்க?
குரு பூஜை கேப்டனுக்கு தேவையா? தமிழக மக்கள் அது வந்து வருந்துகிறார்கள் என்று ஒரு செய்தி இல்லையா?
ஓகே
அது நாங்கள் முடிவு பண்ணணும், மக்கள் முடிவு பண்ணணும். இவன் யார் லயோலா காலேஜுக்காரர், இவன் யார் முடிவு பண்ணுறதுக்கு?
ஓகே.
குரு பூஜை செய்ய வேண்டியது நாங்கள். அடிமட்ட தொண்டர்லேருந்து பொதுமக்கள் வந்து போகிறாங்க, மருவத்தூருக்கு வரவங்க போகிறாங்க, சபரிமலைக்கு வந்து போகிறவங்க போகிறாங்க. அவங்களே அது கூச்சப்படாமல் அங்கே விழுந்து கும்பிட்டு போய் இவன் யார் அதை சொல்கிறதுக்கு? அதை நாங்கள் அவருக்கு என்ன இப்போ தக்க பாடம் நாங்கள் கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
இல்ல நீங்க சொல்றது இப்ப எனக்கு ஷாக்கா இருக்கு. வேற நான் அதை கேள்விப்படவே இல்ல. நீங்க சொல்லிட்டாங்க.
அல்ல, கருத்து கணிப்புன்ற பேரில் லயோலா காலேஜ் முன்னாள் மாணவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு இப்போ அது யூடியூப்பில் எல்லாமே போயிட்டு குரு பூஜை செய்தால் தமிழக மக்கள் வந்து வருத்தப்படுறாங்க.
குரு பூஜை பண்றதுக்கு நீங்க யாருன்ற மாதிரி கேட்பீங்க.
பிரேமலதா அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை அரசியல் செய்வதற்காக மக்களை தூண்டி விட்டு இப்படி செய்கிறார் என்று ஒரு வதந்தி என்று அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்நியாருக்கு கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு மறைமுக ஒரு செயலாக யாரோ ஏற்படுத்திய செயல் தானே தவிர அந்நியார் வந்து நீங்கள் செய்யணும்னு சொல்லல. மக்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டு செய்ததை அவங்க வரவேற்கிறாங்க, அவ்வளோதான்.
தேடிட்டு இருக்கீங்களா ஆளை?
நாங்கள் நாங்கள் அடிக்கலாம் மாட்டோம், அடிக்க மாட்டோம்.
ஆ
சொல்லால் அவர் திருத்த பார்ப்போம். ஏன்னா கேப்டன் அப்படி தான் எங்களை அடிக்க மாட்டோம், சொல்லால் திருத்துவோம். முடியவில்லைன்னா வேறு விதமாக திருத்துவார்கள். நீங்கள் வந்து ஏன் செஞ்சேன்னா அங்கே பணம் பா பார்க்கல. கேப்டன் எங்களுக்கு அந்த வயசில் அந்த பதவி கொடுத்தாரு. அந்த பதவிக்காக வேண்டி இளைஞரணி மாநாட்டுக்கு போனோம். கேப்டன் பின்புறம் உட்கார வச்சு அழகு பார்த்தார். அவ்வளோ கூட்டத்தில் இன்றைக்கி தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபோட்டோ இருக்கும் பின்னாடி. அவர் வந்து பதவி இவன் ஏழையா இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா எல்லாம் பார்க்கல. நல்ல மனிதமுள்ள மனிதனாக இருந்தால் அவங்களுக்கு எந்த பதவி வர கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரே தலைவர் நமது கேப்டன். ஆனால் இன்றைக்கி மறைஞ்சிருக்கார். அதை எங்களுக்கு ஏற்றுக்க முடியல. ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு காட்சி தருவார். அது எல்லாமே.
நீங்க இவ்வளவு எமோஷனல் ஆகுறீங்க.
ஆமாம்,
அவ்வளவு லவ் ஆயிடுச்சா? அவ்வளவு மிஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சா?
இல்லை, ஒரு மனித உருவில் வந்து ஒரு கடவுள்.
அந்த மாதிரி
நீங்கள் பார்த்துருக்கலாம், எத்தனையோ மனிதர்கள் தலைவர்கள் மறைந்திருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இனி பிறக்க போவதில்லை. பிறந்தாலும் அவர் போல் வாழ்வதில்லை.
பாட்டு அவருக்கு தான் மாதிரி இருக்கு. நீ பொட்டு வச்ச தங்க கொண்டு அந்த சாங் அவருக்கே மாதிரி ஆகி போச்சு இப்போ.
ஆமாம் ஆமாம், நான் வந்து மனப்பூர்வமாக அவரை நாங்கள் கடவுளாக நாங்கள் வணங்குறோம்.
ஓகே.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு மகான் சித்தர், அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கலாம் சூழ்ச்சியால். ஆனால் அவர் வந்து காட்சி கொடுத்தார். அது யாரா எந்த இந்த கலியுகத்தில் யாருக்காவது நடந்திருக்கா? அவர் இன்னைக்கு நிச்சயமாக வந்து காட்சி தருவார்.
தமிழ்நாட்டு மக்களை என்னென்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இப்ப நான் தமிழ் மீடியாவுக்கு சொல்ல விரும்புறீங்க, மக்களை விடுங்க, மீடியாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்
ட்ரோ ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி
மீடியாவுக்கு நான் வந்து எங்களை வீழ்த்தினதே மீடியா தான்.
வீடியோ தான்.
கேப்டன் அவர்கள் இறந்த பிறகுதான், அதாவது கேப்டன் கட்சியை ஆரம்பித்த பிறகு கேப்டன் அவர்களுக்கு நடிகர்களும் நடிகைகளும் மற்ற அரசியல் தலைவர்களும் யாரும் அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுக்கோப்பு போட்டாங்க. அது தெரியும், ஆண்ட கட்சி எதிர்கட்சி.
அவர்கள் இரண்டு ஜாம்பவான்கள் இறந்த பிறகுதான் அவர்களே வாயை திறந்து கேப்டனுடைய புகழ் பாடுகிறார்கள், எங்களை வாழ வைத்தார். இன்றைக்கு திரையுலகில் இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களாகட்டும், துணை நடிகர்களாகட்டும், டெக்னீஷியர்களாகட்டும் எல்லாருமே ஏன் இன்னைக்கு கேப்டன் புகழ்ந்து பாருங்க. ஒரு கார்டு எடுக்கணும்னா அன்றைக்கி ஒரு நடிகர் சங்கத்தில் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க கேப்டனால். எல்லாரையும் வாழ வச்சு அழகு பார்த்தவர். சுயநலம் இல்லாமல் பொதுநலம் கருதி வாழக்கூடிய ஒரே மனிதர் கேப்டன் அவர்கள். நாங்கள் ஏன் இன்றைக்கி அவருக்கு அன்னதானம் பண்ணுறோம்? எங்களால் ஈன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். இந்த மாநாடு வந்து கேப்டன் மறைவுக்கு பின்னால் எங்கள் வீரநாச்சியார் அந்நியார் அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த மாபெரும் மாநாடு வந்து நிச்சயமாக மாபெரும் வெற்றி அடையும். எத்தனை லட்சம் பேர் கலந்தாங்கன்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. யாருக்கும் பணம் கொடுக்காமல் வந்து நாங்கள் கலந்துருக்கோம் இல்லையா, நாங்கள் அதை பெருமை நினைக்கிறோம். எங்களுக்கு அதுதான் பெருமை. யாருக்கும் பிரியாணி இல்லை, கோட்டர் இல்லை, டேட் அறிவித்தாங்க அந்நியார்.
எதுவுமே கிடையாது.
கேப்டன் மீது பற்றுடன் நாங்கள் எல்லாம் கலந்தோம். நாங்கள் கர்நாடகாவிலேருந்து எதுக்கு வந்திருக்கோம், கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க, எல்லாம் எல்லா மாநாட்டுக்கு போகிறோம். யாரும் இது வரைக்கும் ஒரு பைசா நாங்கள் வாங்கினதில்லை. ஆனால் தலைமைக்கு போனால் எங்களை உபசரிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அது எங்கள் கட்சியில் எப்பயுமே நடக்கும். ஆயிரம் விமர்சனங்கள் வரலாம். பொட்டி வாங்கிட்டாங்க, பொட்டி வாங்கிட்டாங்கன்னா பொட்டி கொடுக்குறவன் யோக்கியனா? நீ பணம் கொடுத்தா நான் வாங்குறேன், எது கொடுக்குற? உன் கட்சி ஜெயிக்கிறதுக்கு நீ கொடுக்குற. ஆனால் உன் சுயநலம் முடிந்த பிறகு எங்களை நீ தெருவில் இழுத்து விடுற. பணம் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் கேப்டன் என்ன பண்ணார்? சொந்த சொத்தை அழித்து இந்த மக்களுக்காக வேண்டி வந்தார். இதே மக்கள், இந்த உளுந்தூர்பேட்டை மக்கள் முதுகுல குத்துனாங்க. அந்த வழியில தான் எங்கள் கேப்டன் செத்தார். அவரை மட்டும் ஜெயிக்க வச்சிருந்தா அவரை மட்டும் ஜெயிக்க வச்சிருந்தா அந்த குற்ற உணர்ச்சியில என் தலைவன் இன்னும் வாழ்ந்திருப்பார்.
விருத்தாச்சலமும் அப்படிதானா?
இது சத்தியம். என் தலைவனை டெபாசிட் இழக்க வச்சாங்க.
சொந்த தொகுதியே சொந்த தொகுதியே விருத்தாச்சலம் வந்து முதல்ல
அந்நியார் அந்நியார் நின்னாங்க. அந்த இடத்துல என் அந்நியார் தோக்கடிச்சாங்க. அது மக்களை நான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அது இன்னைக்கு நைட்டு வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். மறு அது அந்த மாற்றத்தை அவங்க உருவாக்கினால் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். திரு விஜய பிரபாகரன் அவர்களாகட்டும், சண்முக பாண்டியன் அவர்களாகட்டும், நீங்கள் திரையுலகில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பாருங்கள். என் கேப்டன் வளர்த்திருக்கக்கூடிய பிள்ளைகள் போல் எவனாவது ஒருவன் வாழ் வா வாழ்நாளில் அவர் வளர்த்திருந்தால் அவர்கள் காலில் நான் விழுகிறேன். நீங்கள் போய் கூப்பிட்டா கூட அவர் வந்து இறங்கி பேசுவார். டாக்குமெண்ட் ஷோ நடத்தினார் விஜய் பிரபாகரன் ஒரு பெங்களூர் வந்தப்போ, நாங்கள்லாம் போனப்போ எங்களை கூப்பிட்டு பேசுவார்.
நாங்கள் வருஷம் வருஷம் வருவார், வருஷம் வருஷம் வருவார்.
ஒரு ஈகோ கிடையாது. அவர் மேலே குற்றச்சாட்டு வைச்சாங்க, நண்பர் அவர் வருகிறார், உயர்ந்த நட்சத்திர ஹோட்டல் தான் தங்குறாரு, அப்படியெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
நாங்கள் பாரு ரூமுக்கு ஹோட்டலுக்கு போவோம்.
இன்னும் நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் கேப்டன் பிள்ளைகளை வளர்த்துருக்கிறாரு, எங்களையும் வளர்த்துருக்காரு. அந்த வளர்ப்போடு நாங்கள் நிச்சயமாக இருப்போம்.
இன்னும் யாரும் கேட்கிற மாதிரி தெரியல.
அதனால் பத்து லட்சம் இல்லை, நாங்கள் ரெண்டு லட்சம் பேர் இந்த மாநாட்டில் கலந்துட்டோம்னா அதுதான் பெரிய சாதனை.
ஆமாம்,
எங்களுக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம்லாம் இல்லை.
சரி, ஆனா நீங்க என்ன ஒரு சின்ன கேள்வி, இப்ப
ரெண்டு
அதனால் வந்து தண்ணி வசதி எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க.
தண்ணி வசதி எல்லா வசதியுமே வந்து எல்லாமே பாதுகாப்பு பண்ணியிருக்கிறாங்க.
நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. சரிங்களா? கரெக்டாக ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாம் சிறப்பாக நல்லபடியாக நடக்கும். சரிங்களா?
அவர் கேப்டன் இல்லாத மாடு முதல்ல மாடு மாதிரி இருக்கு, எப்படி பாக்குறீங்க
ம்
ஆனால் ஒவ்வொரு தொண்டரும் வந்து நினைக்கிறது என்னன்னா, கேப்டன் இல்லாதனால ஒவ்வொருத்தரும் வந்து இந்த இந்த மாநாடை வந்து வலுப்படுத்தணும்னு ஒவ்வொரு தொண்டரும் நினைக்கிறாங்க.
கேப்டன்
எப்படி ஒவ்வொரு தொண்டரும் ஒவ்வொருத்தரும் அந்த மதுரை மாநாடு மாதிரி இது வரும்.
கண்டிப்பா
எப்படி கேப்டன் இருக்கும்போது கூட சில நேரத்தில் சங்கடப்பட்டு போட யார் போட நிச்சிருப்பாங்க. இப்போ அந்த அண்ணன் இல்லாதனால ஒவ்வொரு தொண்டரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாநாட்டை வந்து நாங்கள் வலுப்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு தொண்டரும் இதை நினைக்கிறாங்க.
மத்த கட்சி வீக்கா பாக்குறாங்க, கேப்டன் இல்ல அப்படின்ற மாதிரி வீக்கா பாக்குறாங்க.
சார் கேப்டன் இல்லைன்னு சொல்ல அந்த அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து இப்போ இங்கே ஒரு ஏழு மணிக்கு மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கூட்டம் இதெல்லாம் இதெல்லாம் கட்டாது, இடம் கட்டாது. ஜனங்க பூரா எல்லாம் வெளியில தான் இருக்காங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு மதுரை மாநாடு மாதிரி வரும் இது ஈக்குவல் இன்னைக்கை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாயிரத்துல அஞ்சுல பார்த்த மாடு அந்த
கண்டிப்பா கண்டிப்பா ஈக்குவலா
ஆமாம், அந்த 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 மாநாட்டுக்கு ஈக்குவலாக வரும் இந்த மாநாடு.
இந்த மாடு
வரும்.
ஆமாம்,
ஈக்குவலாக இந்த மாட்டை
ஆ
அந்த அளவுக்கு இருக்குது.
பேசுவாங்க.
ஒவ்வொரு தொண்டருக்கும் மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு வெறி இருக்குது. நாங்கள் இந்த இந்த மாநாட்டை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு தொண்டருக்கும் அந்த ஆத்திரம் அதிகம் அதிகமாக இருக்குது.
ஏன்னா அன்னைக்கு பார்த்த மாநாடு கண்டிப்பா இப்போ இப்போ பாக்குறது எங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம்
ஒவ்வொரு தொண்டரும் அதான் நினச்சிட்டு இருக்கு. எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க.
பத்து வருஷம் வாய்ப்பு பண்ணி பார்க்கறது கண்டிப்பா எங்களுக்கு
எல்லாம் பூரா தோட்டத்துங்களும் அங்கங்கே எல்லாம் ஏற்று இருக்காங்க.
எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம்,
பாக்கலாம்
கண்டிப்பா கண்டிப்பா அதெல்லாம்
ரொம்ப ஆவலாக இருக்காங்க.
கண்டிப்பாக அதிகமாக இருக்குண்ணா, கண்டிப்பாக அதிகமாக இருக்குது.
இப்போ வந்து உங்களுக்கு அப்படிதான் தெரியும். இன்னும் ஒரு
உங்களுக்கு ஏழு மணிக்கு தெரியும்ண்ணா, சரிங்களா?
ஏழு மணிக்கு பாருங்க.
கண்டிப்பா
நீங்க என்ன ஒரு நீங்க இங்க தானே வரீங்க இல்லையா?
அண்ணா இவர் கிருஷ்ணகிரிங்கண்ணா, நாங்கள்
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம். நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கோயம்புத்தூர் பெருநைக்கமலைண்ணா.
ஓகே. எந்த எ- எ- எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்கன்ற ஒரு ஈடுபாடு இருக்குண்ணா உங்களுக்கு? ஜெயிக்கிறது
ஆனா அது வந்து பார்த்தா இது
சொல்ல மு
உங்களுக்கு ஒரு கெஸிங் இருக்கும்ல, தொண்டரா நீங்க சொல்லலாம்.
இல்ல
ஆனால் நாங்கள் உங்களுக்கெல்லாம்
ஆனால் எங்களை
இல்லண்ணா அது வந்து நம்ம
சொல்ல முடியாது.
பொறுத்த
எந்த கெஸ்டிங்கும் சொல்ல
நாங்கள் எந்த கூட்டணியில் வரோமோ
வரைக்கும்
முடியாது இல்லையா?
அந்த கூட்டணி வெற்றி பெறணும்.
ஆ
கேப்டன் இருக்கும்போது
அதுல எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது.
எங்க பிரேமலதா மேடம் வந்து இல்ல எங்களோட பிரேமலதா மேடம் என்ன சொல்றாங்களா இன்னைக்கு தகவல்
எட்டு சதவீதம் பத்து சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க, சரிங்களா? இன்னைக்கு கண்டிப்பாக அந்த அளவுக்கு வரும். எட்டு சதவீதத்துக்கு மேலே வர வர்றதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
அடிச்சு நவுத்த
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக
கண்டிப்பா
அண்ணா, ஒவ்வொரு தொண்டருக்கும் அந்த வெறி அந்த அளவுக்கு இருக்குண்ணே உடம்புல எப்படி அந்த அளவுக்கு வெறி இருக்கு,
இருப்பு, சரிங்களா? எட்டு சதவீதமான ஓட்டுக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாற்றம்னு சொல்லிட்டு நிறைய கட்சி கட்சியெல்லாம் வந்திருக்கு, சரிங்களா? இருந்தாலும் அந்த சதவீதமான ஓட்டு எட்டு சதவீதமான ஓட்டு கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு, சரிங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா இருக்கு.
ஏன்னா ஏன்னா கேப்டன் இல்லாத இப்போ எல்லாம் என்ன என்ன நினைக்கிறாங்க, கேப்டனை மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு இன்னைக்கு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த உணர்வோடு வேலை பார்க்குறாங்க, புரியுங்களா?
அந்த உணர்வு அதிகம்ண்ணா.
இப்ப கேப்டன் ஓட்டை வச்சுட்டு ஒரு சில பேர் அபியூஸ் பண்ற மாதிரி வே- அவங்க உங்க ஓட்டை வாங்கி தான் வேற ஒரு கட்சி யூஸ் பண்ணிக்கிற மாதிரிலாம் பாக்குறாங்க.
கேப்டன் இல்லை என்ன பேசினாலும் கேப்டன் தொண்டர்கள் கேப்டன் தொண்டர்கள் தான், சரிங்களா?
யாரு என்ன வேணாலும் பேசலாம். நாங்கள் தொண்டர்களை தொண்டர்கள் தான் என்னைக்குமே. எப்படி ஆதங்கம் அதிகம்.
கேப்டன் தொண்டர்கள் கேப்டன் தொண்டர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? கேப்டனுக்கு நிகராக வரவும் முடியாது இன்னும். கேப்டன் கேப்டன் தான், சரிங்களா?
கேப்டனுக்கு நிகர் யாருமே கிடையாது சார்.
அவர் ரோல் மாடலா இன்னும் யாராலும் எடுக்க முடியல.
யாராலும்
யாருமே அடிக்க முடியாது.
அது அடிக்க
முடியாது சார்.
நான் கேப்டன் கேப்டன் அதான்
முடியாதுண்ணா,
யாராலையும் முடியாது சார்.
சொல்றேன் இல்லையா?
யாரும் முடியாது சார்.
உலகத்துல கேப்டன்னா கேப்டன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது, சரிங்களா?
யாரும் கிடையாது.
ஆ தலைவராக வரலாம் வரலாம், சரிங்களா?
எப்படியாப்பட்ட தலைவர்னா வரட்டும், எப்படியாப்பட்ட கட்சினா வரட்டும், கேப்டன் தூக்கி வர ஒரு முடிக்கு யாருமே இது கொடுக்க முடியாது, ஈக்குவல் ஈக்குவல் கொடுக்க முடியாது,
எவ்வளோ கட்சி வேணாலும் வரட்டுங்க, கேப்டன் கேப்டன் மட்டும்தான், யாருமே இணையா இருக்கவே முடியாது, சரிங்களா? அதை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு இன்னும் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோதான் சொல்ல முடியும், சரிங்களா?
அடிச்சுக்க முடியாது.
சுமார் ஒரு பத்து லட்சம் பேர் வந்து கலந்துக்கிடுவாங்கங்கிறத நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்து டு பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க. இன்னும் வந்துக்கிட்டே, அதாவது உங்களுக்கு மதியத்துக்கு மேலே இந்த இடமெல்லாம் பத்தாது, அந்த அளவுக்கு கூட்டம் வருவாங்க. பார்ப்போம், எதிர்பார்க்குறோம்.
ரெடி ஆயிட்டு இருக்கு இல்லையா? கரெக்டா மணிக்கு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்களா?
ஆ, கட்டாயம் ரெண்டு மணிக்கெலாம், மூணு மணிக்கு பூஜை போட்டு கொடியேற்றிட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. சரியாக ஏழு மணிக்கு அண்ணி அவங்க பேச ஆரம்பிப்பாங்க.
ஓகே,
ஏழு மணிக்கு பரபரப்பு தமிழ்நாடு முழுவதும் உருவாகும்.
எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப நாள் கேப் விட்டு மறுபடியும் மாநாடு வச்சிருக்காங்க ஒரு.
இது வந்து மொத மொத எங்கள் கேப்டன் இல்லாமல் இந்த மாநாடு நடத்துகிறோம்.
ஆ, அதுக்கே அது ஒரு அழுதாங்கண்ணே,
அதனால்
ரொம்ப எமோஷனலாக இருக்குதா?
இருந்தாலும் எங்கள் அண்ணி எங்களை வழி நடத்தி போகிறாங்க. சக்ஸஸ் ஆகும், மீட்டெடுப்போம்.
நன்றி நன்றி.